ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி வந்து தயிர் குழம்பு செய்கிறது தான். இப்போ நம்ம முதல்ல வந்து தயிரை வந்து கடைஞ்சிக்கணும். இது வந்து நார்த் இந்தியன் டிஷ்ஷு. இப்போ ஒரு வானலில் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் ஹீட் ஆகிறதுக்குள்ளே தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம், நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம், அப்புறம் வந்து பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அதையும் போட்டுக்கிட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு த தயிரை ஊற்றிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கத் கொத்தமல்லி போட்டு கலரி நீங்கள் இறக்கிடலாம். இப்போ நம்மளோட தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.